ஏங்க, யாருக்குமே நல்லதே செய்யக்கூடாதுங்க. ஒருத்தன் நல்லா பழகுனவன் தான் இந்த பையன் வந்தாங்க. அக்கா பத்மாக்கா பத்மாக்கான்னு கூப்பிட்டுக்கிட்டு வந்தாங்க. நானும் சரி, என்னடா தம்பி ஏன்டா இப்படி பதட்டத்தோட வாரேன்னு கேட்டேன். அக்கா நான் கல்யாணம் பண்ண உங்களை மாதிரி தான் கல்யாணம் பண்ணி வாழணும்னு சொன்னேன். சரி நம்மளே ஒரு உதாரணமாக சொல்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா தம்பி நான் ஒரு பிள்ளைய லவ் பண்ணுறேன்க்கா, அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறேன்க்கா, உங்களை மாதிரி வாழ்ந்து காமிக்கணும்னு பார்க்குறேன்க்கான்னியா. சரின்ட்டு நான் என்ன சொன்னேன், சரிடா தம்பி, உண்மையாக அந்த பிள்ளை உண்மையை அந்த பிள்ளை லவ் பண்ணா, நீ அந்த பிள்ளைய உண்மையாக லவ் பண்ணா போய் கூட்டிகிட்டு போய் கூட கல்யாணம் பண்ணுறதுல தப்பு இல்லைன்னு சொன்னேன். அந்த பையன் நான் சொன்னவா பேச்சை கேட்டுட்டு வேதவாக்கா போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன். அந்த பையன் என் கையில கிடைச்சிச்சு கொன்னு போடுவேன். பக்கத்து வீட்டு சுரேஷ் பொண்டாட்டி இழுத்துட்டு போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்தானே, நான் என்ன பண்ணுவேன்? என்ன கட்டின புருஷனும் இப்போ வந்துருவாரு, அவளை கட்டின புருஷன் சுரேஷும் வந்துருவானே, நான் என்ன பதில் சொல்லுவேன்? ஐயோ என் புருஷன் வராரே, என்ன தொடச்சுக்கணும்.
வாங்குங்க. என்னங்க என்ன ஏன் ஏன் ஒரு மாதிரி பதட்டத்தோட வரீங்க? என்னங்க? என்னது? ஐயோ அப்படியா? என்னாச்சு? ஐயோ அப்படியா? என்னது, சுரேஷ் பொண்டாட்டியே இழுத்துட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டானா? ஐயோ யாருங்க அது? யாரோ ஒருத்தேனா? என்னது, இந்த தெருவில் ஒரு பொம்பளை தான் அவனுக்கு சொல்லி கொடுத்து கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணிட்டானா? ஐயோ அது வரைக்கும் பரவாயில்ல, நம்ம என்னன்னு தெரியல இந்த மனுஷனுக்கு. அப்படியா? சரிங்க, அவனை விடக்கூடாதுங்க, கை காலை பிடிச்சி போடணுங்க. ஏங்க ஒரு பொம்பளைக்கு அறிவு வேணாமாங்க? கல்யாணம் பண்ணி 2 வருஷத்தோட அவனோட வாழ்ந்திருக்கா, இப்படி போய் ஒருத்தனோட ஓடி போயிட்டா. என்னது, இந்த தெருவுல தானா? இந்த தெருவுல யாருங்க இருக்கா? இந்த தெருவுன்னு சொன்னேன், ஆனா எந்த தெருவுன்னு கரெக்டா சொல்லலையா? எப்பா அது வரைக்கும் நான் தப்பிச்சேன். என்னது? இல்ல இல்ல, இப்படி பண்ணிவிட்டானேன்னு சொன்னேங்க, அவ்வளவுதான். ஐயோ ஐயோ, என்ன என்ன அந்த பையன் எங்க நம்ம வீட்டுக்கு போறேன்? யாரு? அந்த சுரேஷ். நான் வா தம்பி வா. என்னையா என்னையா ஏயா அழுதுட்டே வர? என்னையா?
ஐயோ, என்னையா அப்படி சொல்ற? இப்பதான் இவங்களும் வந்து சொல்றாங்க, ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. நடுத்தருவா? நடுத்தெருவு நடுத்தெருவுன்னு தெருவுன்னு சொன்னானா அந்த பையன்? என்ன சொல்லிட்டு போனான்? அந்த தெருவுல இருந்து ஒரு அக்கா எனக்கு சொன்னாங்க, கூட்டிட்டு உண்மையா லவ் பண்ணினா கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கனாங்க, அதனால நான் கல்யாணம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னானா. ஐயோ, யாருன்னு சொன்னானாப்பா? சொல்லலையா? இந்த தெருவுன்னு சொல்லியிருக்கேன், ஆனா எந்த தெருவுன்னு கரெக்டா சொல்லலையா? அச்சோ. அப்புறம் கூட்டிட்டு ஓடியே போயிட்டானா? ஐயோ, என்னங்க நீங்க என்னமோ சொல்ல வர்றீங்க, என்னங்க? அது எவன்னு தெரிஞ்சு அவ புருஷனை போய் 4 கேள்வி நறுக்குன்னு கேட்டு விட்டு வரணும்னு சொல்றீங்களா? ஐயோ அப்படியா? நான் என்ன நான் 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 என் கண்ணில் தட்டு போட்டாங்கன்னா 2 பேர்த்தையும் கை காலை ஒடிச்சு போட்டுருவேங்க. இது என்னங்க பாவம் இல்லையா அவனை கல்யாணம் பண்ணி? சரி, இப்படி விட்டுட்டு இன்னொருத்தனோட ஓடி போயிட்டாளே. சரி தம்பி சுரேஷ், நீ ஒன்றும் கவலைப்படாத, அந்த நாய் போனால் போயிட்டு போகுது. நான் உனக்கு அக்கா நல்ல பிள்ளைய பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், சரியா? என்ன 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 ஒரு மாதிரியா பார்க்குறேன்னு? என்னது நீங்கள் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்கன்னு சொல்லும் போது கொஞ்சம் டவுட்டாக இருக்கா? போப்பா போ, ஏதோ சரி பாவம் பிள்ளை இப்படி அழுதுகிட்டு வரியேன்னு உன்கிட்ட நான் சொன்னால் உடனே நீ என்ன என்ன ஒரு மாதிரியா பார்க்குற? என்ன என்ன விஷயம்? இல்லை இல்லை எனக்கு ஒன்றும் புரியல, என்னவா? என்னது? எப்பா நீ நல்ல வேலைக்கு இது வரைக்கும் நல்லதுயா, போனா போய் தொலைடா, பிள்ளையும் இல்லை ஒன்றும் இல்லை. நாளைக்கு உனக்கு ஒரு பிள்ளைய நான் கட்டி வைக்கணும்னு வச்சுக்க, அழகா அந்த பிள்ளைய நீ கல்யாணம் பண்ணி வாழ்ந்துட்டு போ. ஏதோ அவதான் வேணுமா? சீ, நீ ஒரு மனுஷனாடா? ஏன்னா இன்னொருத்தனோட ஓடி போயிருக்கா, 2 வருஷம் உன்னோட வாழ்ந்துட்டு அவ திருப்பி அவதான் வேணும்னு கேட்குறீ, நீ மனுஷனா நீ? இல்லைங்க, அது அது என்னங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்க அந்த பையன், நீங்க சொல்ல மாட்டீங்களா? நீங்க என்னது சொல்லி கொடுத்து ஓட வச்சது அந்த பொம்பளை கண்டுபிடிக்கணுமா? நீங்க ஏன் அதுலயே நிக்கிறீங்க? அடுத்த காரியம் அடுத்தடுத்து என்னங்கிறத நம்ம பார்க்க வேணாமா? அந்த பொம்பளை கண்டுபிடிச்சு நீங்க என்ன செய்ய போறீங்க? போனவனும் கூட்டிட்டு போனவனுக்கு அறிவு இல்லை. அவ பாவம் என்னத்த என்ன நினைச்சு அவ சொன்னாலோ தெரியல, நீங்க அவளையே நோண்டிக்கிட்டு இருக்கீங்க. அவளை விடுங்க, பாவம் என்னத்தையே சொல்லி கொடுத்து போயிடுச்சு. நீங்க என்ன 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 ஒரு மாதிரி பாக்குறீங்க? என்ன இல்ல நீ ரொம்ப அந்த பொம்பளைக்கு சப்போர்ட் பண்றேன்னா? ஐயோ சீ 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 சீ, அவளுக்கு போய் நான் எதுக்குங்க சப்போர்ட் பண்றேன்? பாவம் சுரேஷ் வாழ்க்கையை நினைச்சுதான் ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இப்படி ஆயிப்போச்சு அந்த பயலுக்கு அப்படின்னு நினைச்சுதான் நான் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. இல்லை அந்த பொம்பளையோட புருஷனை பார்த்து 4 கேள்வி கேட்க போறீங்களா? நீங்க என்னங்க அந்த பொம்பளை புருஷனை பார்த்து கேட்க போறேன்றீங்க? ஓடி போனவன் அவ பொண்டாட்டி, கூட்டிட்டு போனவன் இன்னொருத்தன். நீங்க சொல்லி கொடுத்து அனுப்பி விட்டவனை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கீங்க. போனவங்க அவங்க ரெண்டு பேத்துக்கு அறிவு இல்லாமல் போயிட்டாங்க. அவள் என்னங்க செய்வா? ஏதோ அவகிட்ட போய் அவன் புலம்பியிருப்பான் போல, என்னத்தையும் அவள் ஒரு ஐடியா சொல்லியிருக்கா. நீங்கள் அவளையே நோண்டிக்கிட்டு இருக்காதீங்க, பேசாமல் இருங்க. நம்ம அடுத்து நம்ம சுரேஷ்க்கு அடுத்து என்ன வேலை செய்யணுங்கிறது அதை நம்ம பார்ப்போம், சரியா? அக்கா நான் இருக்கேன். எங்கள் ஊர்லேயே ஒரு பொண்ணை பார்த்து உன்னை கட்டி வச்சு இந்த ஊர்லேயே நீ ஜாம் ஜாம் வாழ்கிற சுரேஷ், ஒன்றும் கவலைப்படாத. அக்கா நான் இருக்கேன், கவலைப்படாத, கவலைப்படாத.